முடிச்சுட்டான போங்க நண்பர்களே, முடிச்சுட்டான போங்க. இவனை டாஸ்க்கை தான் முடிச்சு விடுவானான்னு பார்த்தா கடைசியில விஜய் விஷாலையும் அருணையும் சேர்த்து முடிச்சு விட்டானு ப்ரோ. இல்ல எனக்கு சத்தியமா ஒண்ணு புரியவே இல்லடா, ஏன்டா இவ்வளவு ஒஸ்டா இருக்கிறீங்க? இல்ல ஏன் இவ்வளவு ஒஸ்டா இருக்கீங்கன்னு கேக்குறேன். ஒரு டாஸ்க் கூட உருப்படியா பண்ண மாட்டீங்களாடா? இல்ல கேக்குறேன், ஒரு டாஸ்க் கூட உருப்படியா பண்ண மாட்டீங்களா? வாரம் வாரம் வீக்லி டாஸ்க்கை தான் போட்டு அழிச்சிட்டு இருந்தீங்க. கடைசியில அந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்கையும் போட்டு அழிக்க ஆரம்பிச்சிங்களே, எதுக்குன்னு கேக்குறேன். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கானு, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கானு, நல்லா பிரெயினியா இருக்கானு. இவ்வளவு இருந்துமே யாராவது ஒருத்தட்ட தனியா ஒன் ஒன் ஃபைட் எடுத்து ஒரு டாஸ்க் ஆடுறதுக்கு பயப்படுறானு ப்ரோ. அந்த டாஸ்க் ரொம்ப நேரம் போகும், டாஸ்க்ல டக்குன்னு ஃபைட் கொடுத்து நம்ம ஜெயிக்க முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பயத்து எடுத்தடுப்புல ஒரு டீமை போட்டு அந்த டாஸ்க்கை மொத்தமா முடிச்சு விட்டுறானு. முடிச்சு விட்டீங்களா இல்ல இப்ப முடிச்சு விட்டீங்களான்னு கேக்குறேன். இப்ப இவ்வளவு பெரிய அடிபட்டு இருக்குல்ல, ஒருவேளை நீங்க எல்லாம் தனித்தனி ஆடி இருந்தா இவ்வளவு பெரிய அடிபட்டு இருக்குமா? பட்டிருக்காதுல, கண்டிப்பா பட்டிருக்காது. நாலு பேர் அஞ்சு பேர் மொத்தம் மொத்தமா சேர்ந்து அட்டாக் பண்றாங்க பாருல, மொத்தமா ஒரு முக்கில் எப்படி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி குத்தி குத்தி அங்க ரெண்டு பேரும் சரியா வச்சு ஒருத்தனுக்கு வாயில் அடி ஒருத்தனுக்கு தலையில அடின்னு சொல்லிட்டு மொத்தமா போட்டு தள்ளிட்டானுவ. சிம்பிளா சொல்ல போனா முத்துக்குமரன் இந்த அளவுக்கு பண்ணுவான் நான் சுத்தமா எதிர்பார்க்கல. நான் ரொம்ப வருத்தப்படுறேன் ப்ரோ, முத்துக்குமரனா இப்படி பண்றான்னு சொல்லி எனக்கே பாக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அங்க ரெண்டு பேரும் அடிபட்டு கிடக்குறானோ, அப்படி அவன் அடிபட்டு கிடக்கும் போது கூட இவனுக்கு தன்னோட போட்டோ பவித்ரா வெளியே எடுத்து போட்டதான் முக்கியமா இருக்கு. ஓகேவா, தன்னோட போட்டோ பவித்ரா எடுத்து வெளியே போட்டா அந்த போட்டோக்கு நின்று சண்டை போடுறானே தவிர ரெண்டு பேரும் அடிபட்டு கிடக்குறாங்க, அதை தூக்க மாட்டுக்கான், வந்து பார்க்க மாட்டுக்கான், அங்க சண்டை போடுறான், திருப்பி இங்க வந்துட்டு விலங்குங்க விலங்குங்க, திருப்பி போயிட்டு திருப்பி பவித்ராட்டே சண்டை போடுறான் தவிர அதை தூக்க கூட மாட்டுக்கான், கேமரா முடி போய் சொல்ல மாட்டுக்கான், எதுவுமே பண்ண மாட்டுக்கான். உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கல முத்துக்குமரன். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா மத்த யார்ட்டையும் நாங்க இதை எதிர்பார்க்க மாட்டோம். நீங்க அந்த வீட்டுல கொஞ்சமாச்சும் எல்லா எல்லாத்தையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா பாப்பீங்க. அதனாலதான் உங்ககிட்ட இந்த விஷயங்களை எதிர்பார்ப்போம் பயங்கரமா. ஆனா இந்த டாஸ்க்ல உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கான போட்டோ வெளியே போயிட்டோன்னே பவித்ரா கிட்ட சண்டை போடுறத மட்டுமே ஒரு பெரிய விஷயமா வச்சுக்கிட்டு இங்க ரெண்டு பேர் கீழே கிடக்கிறது கூட கவனிக்காம ஒண்ணு பண்றீங்க தெரியுமா? எனக்கு தெரியல. கடைசியில போகும்போது தூக்க உதவி நீங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். கடைசியில அங்க ராணுவ கூட துடிக்கிறான், அந்த ஒத்தகையை வச்சுக்கிட்டு ராணுவ துடிக்கிறான், தூக்குறான், நிலமா பண்றான். அதுக்கப்புறம் கடைசியில ராணுவ திட்டி இது பண்ணும்போது தான் உள்ள முத்துக்குமரன் போய் தனக்கான தோலை கொடுத்து உள்ள தூக்கிட்டு போயிருப்பாரு. ஆனா சத்தியமா சொல்றேன், நிறைய இடங்கள்ல எனக்கு முத்துக்குமரன் மேல சின்ன மன வருத்தம் இருக்கதான் செய்யுது. மொத்தமா பாத்துடலாமா? ஆக்சுவலா இந்த டாஸ்க்கை பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்றாரு. இந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட் ஒன்னு டீமை போட்டுருவான்னு சொல்லிட்டு. ஆனா கண்டிப்பா இந்த டீம் போடாம ஆட முடியும். கண்டிப்பா டீம் போடாம ஒண்ணு ஒண்ணு ஆடி இருக்கலாம். ஒண்ணு ஒண்ணு ஆடினா என்ன, இன்னும் கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும். ஒருத்தன் ஒருத்தன் போட்டோ எடுக்க கொஞ்சம் வெறுப்பாவான், வெறுப்பாகுமா இன்னொருத்தனை தாவி போவான். அந்த மாதிரி மாறி மாறி ஒன் ஒன் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிப்பா ஒன் ஒன் கூட வேணாம், ஒன் we do எடுத்தா கூட தெரியாது. ஓகே, ஒன் we do எடுத்தா கூட பெருசா தெரியாது. ஆனா இவனை டாஸ்க் ஆரம்பிச்சு அஞ்சாறு நிமிஷத்துல இதை ஒன் ஒன் ஆட முடியாதுன்னு தெரிஞ்சு டக்குன்னு டீம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இந்த டீமை போடுறதாச்சும் அந்த டீம்லயாச்சும் ஃபேர் இருக்குமான்னு பார்த்தா வாய்ப்புகளே கிடையாது. ஓகேவா, ஏன்னா மூணு மூணு பேர் ஆடுறானோ, எப்படியே மூணு மூணு பேரா டீம் போட்டுக்கிறானோ. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ரயான், விஜய் விஷால், சௌந்தர்யா இவங்கெல்லாம் ஒரு டீம். அந்த பக்கம் பார்த்தா நம்ம பவித்ரா, அஞ்சரி, தீபக் அண்ணா இது ஒரு டீம். அந்த பக்கம் பார்த்தா நம்ம முத்துக்குமரன், அருண், ஜாக்லின் இவங்க மூணு பேர் ஒரு டீம். மொத்தம் மூணு மூணு பேரா மூணு டீமா பிரிஞ்சு இருக்கிறாங்க. நான் எப்படி எதிர்பார்த்தேன்னா இந்த மூணு பேர் வந்து இந்த மூணு பேர் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த டைம்ல ஒருவேளை இந்த மூணு பேர் வந்து டக்குன்னு உள்ள வரும்போது திருப்பி இந்த மூணு பேர் அந்த ரெண்டு பேர்ட்ட அந்த மூணு பேர்ட்ட சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி மூணு மூணு மூணா ஃபைட் பண்ணுவாங்க. இல்ல ஒன்னு ஒன்னு ஒன்னா ஃபைட் பண்ணுவாங்க, இல்ல டூ we டூவா ஃபைட் பண்ணுவாங்க. அப்படிதான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இது எப்படி மாறிட்டுனா டாஸ்க் நடந்துட்டே இருக்கும்போது எப்பவும் போல அப்படியே சிக்ஸ் வர்சஸ் த்ரீன்னு மாறிட்டு, அப்படியே சிக்ஸ் வர்சஸ் த்ரீன்னு மாறுது.
அங்க இருக்க அந்த ஆறு பேருமே ரெண்டு டீமா இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு டீமுமே இங்க இருக்க ரயான், விஜய் விஷால், சௌந்தர்யா இவங்கள தான் டார்கெட் பண்றாங்க. கேட்டா ரயான் கிட்ட அதிகமா ஸ்கோர் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே தான், ரயான் கிட்ட அதிகமா ஸ்கோர் இருக்கு இல்லன்னு சொல்லவே இல்ல. ஆனா முத்துக்குமார் ரயான் கிட்ட பயங்கரமா டஃப் கொடுத்தானே. முத்துக்குமார் நினைச்சிருந்தா தனியாவே ஆடி இருக்கலாமே. முத்துக்குமார் அதுக்கு ஒரு கேப்பபிளான பர்சன் தானே. ஏன் முத்துக்குமார் டக்கு டக்குன்னு இன்னொருத்தனுக்கான உதவி தேடுறான்னு எனக்கு தெரியல. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லலாம் ப்ரோ இந்த இடத்துல ரயானுமே டீம்ல சேர ட்ரை பண்ணாம் ப்ரோன்னு சொல்லிட்டு. ஆமா ப்ரோ, நான் எல்லாருமே தான் திட்டுறேன். ஏன்னா இந்த இந்த டீம் அப்படிங்கிறது ரெடி ஆகும் போதே இந்த இடத்துல ரயான் என்ன பண்ணிருப்பான்னா முத்துக்குமரன் போயிட்டு நம்ம ஒரு டீம் ஆடலாமான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் தனியா கூப்பிட்டுருப்பான். பட் அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்லியிருப்பானா, இல்லப்பா நான் இங்க இங்க டீம் போட்டேன்னு சொல்லிட்டு ஜாக்லின் அருண் நாங்க மூணு பேர் டீமா இருக்கோம்னு சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் மூணு மூணு டீமா ஃபார்ம் ஆயிருப்பாங்க. நாங்க எல்லாரும் தான் தப்பு சொல்றேன் ஓகேவா. உடனே நான் முத்துக்குமரன் சொல்றேன், முத்துக்குமரன் எல்லாரும் தப்பு சொல்றேன். நான் ஏன் முத்துக்குமரனை சொல்றேன்னா, முத்துக்குமரன் நான் இப்படி எதிர்பார்க்கல, அவங்க கிட்ட இருந்து இந்த விஷயங்களை நான் எதிர்பார்க்கல. அவன் ஒரு சில விஷயங்கள் கரெக்டா இருப்பான், ஒரு விஷயங்கள் தப்பா போகும்னு நினைச்சா அந்த விஷயங்களை பண்ண மாட்டான்னு சொல்லி நான் ரொம்ப போல்டா இருந்தேன். ஆனா அவன் பாயிண்ட்ஸுக்காண்டி இல்ல எனக்கு பாயிண்ட்ஸ் தான் வேணும், எனக்கு நான் கேம் வந்தா கேமை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணு சொல்லி பண்ற விஷயங்கள் தான் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்குது. டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க, டாஸ்க் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குது. குரூப் போட்டாச்சு. குரூப் போட்ட பிறகு இங்க நல்லா கவனிச்சுன்னா முத்துக்குமார் என்ன பண்றான்னா சௌந்தர்யா சொல்லிட்டான், நம்ம எல்லாம் சேர்ந்து ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா முடிச்சிடலாம் அந்த மாதிரி சொல்லியாச்சு. இவன் என்ன பண்றான், சௌந்தர்யா அங்க எங்கமா லாக் பண்ணி லாக் பண்ணி உருவ ட்ரை பண்றான். சௌந்தர்யா முத்துக்குமார் இந்த ரெண்டு பேருக்கான அந்த பேர் அப்படிங்கிறது நல்லா தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி டாம் அண்ட் ஜெரி மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில ஒரு கட்டத்துல ஒரு கோர்ட்டு பக்கத்துல வச்சு முத்துக்குமார் என்ன பண்றான்னா சௌந்தர்யா ஒரு ட்ரம்மை பிடிச்சி வச்சிருக்கான். அங்க இருந்து மஞ்சரி ஓடி வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. மஞ்சரியோட வந்து சௌந்தர்யாக்கான போட்டோ பிச்சு வெளியே வச்சுட்டாங்க. இது எந்த வகையில ஃபேர்? நீங்க தான் சொன்னீங்க டீம் டீமா ஆடிக்கலான்னு. நீங்க வேற டீம், மஞ்சரி வேற டீம், சௌந்தர்யா வேற டீம். அப்போ நீங்க சௌந்தர்யா பிடிச்சிருக்கோம், மஞ்சரி அங்கிருந்து ஓடி வந்து எடுக்கிறாங்கன்னா நீங்க பிடிச்ச தைரியத்துல தான் மஞ்சரி வந்து எடுக்கிறாங்க. அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒரு டீம் போட்ட மாதிரி ஆயிடுச்சுல, நியாயப்படாதானே ஆச்சு. ஆனா இந்த இடத்துல மஞ்சரியா முத்துக்குமார் ஏதாவது சொல்றாருன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது, எதுவுமே சொல்ல மாட்டார். எப்படியே எதுவுமே சொல்ல மாட்டாரு. திரும்ப டாஸ்க் போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல நீங்க நல்லா கவனிச்சுன்னா சௌந்தர்யாவெல்லாம் பிடிச்சி இழுத்து கீழே போட்டுருப்பாங்க. அந்த பொண்ணு டம்முன்னு அந்த தலை அடிச்சிருக்கும். அந்த ட்ரம்ல ஆக்சுவலா தலை பின்னாடி இதுல அடிச்சிருவாங்க. அடிச்சாலும் அந்த பொண்ணு கீழே விழுந்து கிடந்துச்சு ப்ரோ. பாக்கே பாவமா இருந்துச்சு. ரெண்டாவது டாஸ்க் போயிட்டு இருக்குது. சேம் அதே மாதிரி சௌந்தர்யா அவுட் ஆயிட்டாங்களா, விஜய் விஷால் ரயான் இந்த ரெண்டு பேரை மட்டும் முக்கு முக்கா வச்சு அமுக்க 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 ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அமுக்க ட்ரை பண்ணும்போது ஒரு கட்டத்துல மஞ்சள் வந்து குறுக்க ஏதோ போ, ஏன்னா அந்த டாஸ்க் நடந்துட்டே இருக்கும்போது ரயான் என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா எல்லாரும் ட்ரிகர் பண்ணி விட்டான். எல்லாரும் ட்ரிகர் பண்ணிட்டான். ஏன்டா அப்படி ஆடுறீங்க, நாலு பேர் வந்து அடிக்கிறியா, வா வந்து அடிச்சு பாரு அடிச்சு பாரு அப்படின்னு மாதிரி அவன் ஒரு மாதிரி ட்ரிகர் கேம் ஆட ஆரம்பிச்சான். அன்சித் அவர் ட்ரிகர் கேம் ஆடுவாங்க, சேம் அதே ட்ரிகர் கேம் போட ஆரம்பிச்சான். சிரிக்கிறான் வாங்குறான் எல்லாமோ சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுக்கு அங்க இருந்து ஜாக்லின் சிரிக்காத அசிங்கமா இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்துட்டான். அசிங்கமா கண்ணாடி போய் பாரு உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டான். மொத்தத்துல ஒரு மாதிரி இவனுக்கு இருக்காயிட்டான். இவனுக்கு இருக்காயி அந்த டாஸ்க்குள்ள அவனுல கூட சேர்ந்து இவனு வார்த்தைகளை கடத்தி என்ன எல்லாமோ பண்ணிட்டு இருக்கான். பார்க்க நல்லாவே இல்லை. ஒரு கட்டத்துல மஞ்சரி, தீபக், பவித்ரா இந்த மூணு பேர் நாங்க கேங்லாம் இல்லப்பா, நாங்க தனித்தனி ஆட ஆரம்பிச்சோம்னு சொல்லி தனித்தனி எல்லாமே ஆடிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு செகண்ட் என்ன நடக்கும்னா மஞ்சரி அவர்கள் வந்து ஆக்சுவலா இங்க இங்க ஒரு மூணு பேர் ஃபைட் பண்ணி மூணு பேர் இல்ல நாலு பேர் நாலு பேர் ஃபைட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. முத்துக்குமாரன், அருண், Rayan, Vijay Vishal இந்த நாலு பேர் ஃபைட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நாலு பேருக்குள்ள போயிட்டு மஞ்சரி யாருக்கான போட்டோ எடுக்க ட்ரை பண்ணும்போது பின்னாடி இருந்து நம்ம தீபக் அண்ணனை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணி ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகும். ஓகேவா? ஸ்ட்ரகிள் ஆகும்போது அவர் டக்குன்னு இழுக்கு இழுத்துட்டு அந்த போட்டோ எடுக்க போவாரோன்னு சொல்லிட்டு பயந்து என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சரி ஒரு மாதிரி ஃப்ரண்ட்ல மூவ் பண்ணுவாங்க. அவங்க கால் தட்டி அவங்களே பொத்துன்னு கீழே விழுந்துருவாங்க. விழும்போது பயங்கரமா இந்த கழுத்து இந்த இடத்துல ஆமா இந்த இடத்துல அடிச்சு ஜம்முன்னு அடிச்சுட்டு அடிச்சா அப்படி அடிச்சவனே விழுந்துட்டாங்க. விழுந்து ஓ ஓன்னு கத்துறாங்க. கத்துறா டப்ப டப்ப டப்பன்னு வந்து தூக்குறாங்க. அப்பவுமே முத்துக்குமரன் தூக்கம் உள்ள எதுவுமே பண்ணல. தூக்குனா அன்னைக்கு அந்த ட்ரம்மை மட்டும் தூக்குனா என்னமோ தெரியல, ஒரு மாதிரி பார்த்துட்டு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல நவுளுங்க, அவளே சரியா எந்திரிச்சு வரட்டும் அப்படிங்க. ஓகே ப்ரோ, நீ மோட்டிவேட் பண்ற இல்லைன்னு சொல்லவே இல்லை. இருந்தாலும் எங்க அடிபட்டிருக்கு எப்படி அடிபட்டிருக்குன்னா தெரியல. தொண்டை கண்ட டம்முன்னு அடிச்சு உடஞ்சிச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த இடத்துல போட்டு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில மஞ்சரி வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் ஓகேன்னு சொல்லி எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் ஓகேன்னு சொல்லி எந்திரிச்சு வந்தாச்சு. இருந்தாலுமே திருப்பி அந்த டாஸ்க் என்ன ஆகுதுன்னா குரூப்பா தான் ஃபார்ம் ஆகுது. திரும்ப திரும்ப குரூப்பா தான் ஃபார்ம் ஆகுது. இதுல ரயான் போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி குரூப்பா போட்டு சண்டை போடுறீங்களா, உங்களுக்கு ஒண்ணுமே இது இல்லையா, என்ன போட்டு இப்படி அட்டாக் பண்றீங்களா, வந்து எடுத்து பாரு எடுத்து பாருன்னு சொல்லி மொத்த வீடியோ ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இருக்கான். கடைசியில திருப்பி ஒரு எட்ஜில் வச்சு ஒரு ஃபைன் ஒரு ஃபைட் போயிட்டு இருக்குது. இங்க ரயான் இருக்கான், இந்த சைடு விஜய் விஷால், இந்த சைடு அருண், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் இருக்கான், இந்த பக்கம் மஞ்சரிலாம் இருக்காங்க. ஒரு ஃபைட் போயிட்டு இருக்குது. அந்த ஃபைட் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகி அந்த கோட்டையை தாண்டி இது பண்ணி கோட்டை கிட்ட இது பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா விஜய் விஷால் அருண் வந்து கோட்டையை தாண்டி வெளியே போறாங்க. ஓகே, கோட்டையை தாண்டி வெளியே போறாங்க. அப்போ முத்து கவனிச்சுட்டு இங்க இருந்தே கோடு கோடுறா கோடு கோடு உள்ளவான்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது பவித்ரா இங்க இருந்து கையை விட்டு என்ன பண்ணாங்கன்னா போட்டோ வெளியே எடுத்துட்டாங்க. இதை நான் எப்படி பாக்குறேன்னா ரெண்டு விதமா பாக்குறேன். இது ஃபேர் தான், என்ன பொறுத்த வரைக்கும் ஃபேர். இந்த கேம்ல உங்களை வந்து ஒன்னு அம்பேர் பார்க்க சொல்ல, கோட்டையை பாரு அதை பாருன்னா யாரும் யாரையும் பார்க்க சொல்ல, அதனால இது ஃபேர் தான். ஆனா ரெண்டாவது இவங்க இவங்களுக்குள்ளே ஒரு ரூல்ஸ் போட்டுக்கிட்டாங்க. கோட்டையை தாண்டி போயிட்டானா டப்புன்னு நம்ம சொல்லி உள்ள கூட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்ன ரூல்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு மேல இன்னொரு ரூல்ஸை போட்டு தான் எப்பவுமே கேம் ஆடுறான். ஓகேவா? அப்படி நடந்துட்டு இருக்கும் பவித்ரத்துக்கு வெளியே போட்டாங்க. அவன் அவன் ஹோல்டு எல்லாம் சொல்லவே இல்லை. அவன் உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். சொல்லிட்டே இருக்கும்போது அங்க ஒரு ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கும். அப்போ இவங்க எடுத்து வெளியே போட்டிருப்பாங்க. போட்டானே அதுக்கு கிடந்து சண்டையை போட்டுட்டு இருக்கான். மஞ்சரி பிச்சு வெளியேத்தி போட்டதை எடுத்துட்டு வந்து மெனக்கண்டு வந்து முத்துக்குமரையில ஒட்டி விடுறாங்க. உங்களுக்கு யாருக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தா? இல்ல நான் கேக்குறேன், உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? வாங்க வாங்க வீக்கெண்டு முத எப்பா தயவுசெய்து வீக்கெண்டு தூக்கி ஏதாவது எவிக் பண்ணி வெளியே அனுப்புங்க. அவன் முடியல எனக்குலாம் ஒரு மாதிரி. அவன் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கேம் ஆடினா இவன் மட்டும் ரொம்ப ஈஸியா ஒளிஞ்சிக்கிட்டு நல்லா முத்துக்குமாரனை ஃப்ரெண்ட்ல விட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான். ஓகேவா? அந்த இடத்துல பவித்ரா அந்த போட்டோ பிச்சு வீசும்போது பார்க்கணுமா, இங்க முத்துக்குமாரன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு. அங்க பார்த்தா அவங்க பேர் என்ன ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேர் மூஞ்சி ஆனு போகுது, ஏ எப்படி நீ எடுக்கலாம் அப்படின்னு மாதிரி அங்கேயே தெரிஞ்சு போச்சு எவ்வளவு கேங் எவ்வளவு சூப்பரா ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்னு. கடைசியில பார்த்தா அப்படி நடந்துட்டே இருக்கும்போது விஜய் விஷால் அருணும் பொத்து அந்த பக்கம் விழுந்துட்டானு. ஓகேவா? அந்த பக்கம் சோஃபாலாம் இருக்கும்ல, சோஃபா இருக்கும், ஒரு திண்டு இருக்கும், அந்த திண்டு மேலே விழுந்த மாதிரி விழுந்துட்டானுவ. இதுல அருண் அவர்களுக்கு கழுத்துல இந்த சைடு இந்த சைடு நினைக்கிறேன் ஏதோ ஒரு சைடுல ஜம்முன்னு அந்த can by குத்திட்டு, இது கொஞ்சம் டேஞ்சரான கேம் தான் ப்ரோ. Can by குத்திட்டு அவன் அவனை பார்த்தா மண்டையை கொண்டு சைடுல விட்டுட்டான் போல. மண்டையா இல்ல இந்த இடம் நினைக்கிறேன், இந்த இடம் நினைக்கிறேன், சின்ன நினைக்கிறேன், இந்த இடத்த கொண்டு ஜாலை என்ன கொண்டு விட்டுட்டான். அடி சரியான அடி. ஏன்னா ஜாலை இன்னும் இந்த இடம்லாம் வந்து ஆக்சுவலா டக்குன்னு ஒரு ஒரு பஞ்சோ இல்லை பயங்கரமா உங்களுக்கு அடி பிடிச்சுன்னா உங்களை டக்குன்னு வந்து ஒரு மாதிரி பிளாங்க் ஆக்கிரும், ஓகேவா? ஸோ அந்த இடத்துல அடிபட்டுன்னு ஒரு மாதிரி அவன் கேராயிட்டான். கேராய் ஒரு மாதிரி கவுந்துட்டான். டக்கு டக்குன்னு எல்லாரும் வந்து சைடில் இந்த ரயான்லாம் அவன் கவுத்தி வச்சிருந்த கேனங்கள்லாம் தூக்கி வீசிட்டு வந்து காப்பாற்ற பார்க்குறான். அங்கேருந்து ராணுவ பிச்சு புடி வந்து காப்பாற்ற ட்ரை பண்றான். எல்லாம் காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சைட்ல இருந்து முத்துக்குமார் அவனுக்கான ட்ரம்மை தூக்கி கழுத்தி வச்சுட்டு ஒரு செகண்ட் பவித்ராட்ட ஃபைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் உள்ள வரான். உள்ள வந்து எல்லாம் நவுலு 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 நவுலுன்னு சொல்றான். சொல்லிட்டு திருப்பி ஏதோ சொல்லிட்டு இருந்தா சொல்லிட்டு காத்து காத்து விடுங்க காத்து விடுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி போய் பவி பவித்ராட்ட ஃபைட் பண்ண ஆரம்பிச்சான். அங்க ரெண்டு பேர் என்ன நிலைமையில இருக்கான் ஏதெல்லாம் பார்க்கவே இல்லை. சும்மா போப்போன்னா அப்புறம் போய் பவித்ரா ரிட்டர்ன் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். பவித்ரா ஒரே வார்த்தை தான், உன்னோட போட்டோ வேணா எடுத்து ஒட்டிக்கமா, என் உயிரை போட்டு வாங்காத, நீங்க ஆடினா கரெக்ட் நாங்க ஆடினா தப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பவித்ரா வெறுப்பாயிட்டாங்க. ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்கடான்னு சொல்லி பவித்ரா காண்டாகி போயிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா விஷாலால முடியல. அண்ணா பிக் பாஸ் வந்து உள்ள கூட்டு வாங்கிட்டாங்க, மெடிக்கல் ரூம் கூட்டு வாங்கிட்டாங்க. அங்க மெடிக்கல் ரூம் கூட்டு வாங்கன்னு சொல்லும் போது கூட டக்குன்னு ரயான் ஒரு சைடு பிடிச்சி தூக்க ட்ரை பண்றான். அருண் எந்திரிச்சு வந்துட்டான். அருண் எந்திரிச்சு வந்து ஒரு சைடு தூக்குறான். அந்த பக்கம் பார்த்தா ராணோ அவன் அந்த பிஞ்சை கை வச்சுக்கிட்டு அவன் தூக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பக்கத்துல இருக்க முத்துக்குமரன் தூக்கே ட்ரை பண்ணல, ஓகேவா? அவன் தூக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அருண் ராவண தூக்க ட்ரை பண்ணிட்டு எல்லாரும் சேர்ந்து கத்துறாங்க, நீ விடுறா நீ விடுறான்னு சொல்றத விட ஒருத்தனை உள்ள போய் தூக்க ட்ரை பண்ண மாட்டேங்கான், ஓகேவா? அப்போ நீ விடுறா நீ விடுறான்னு சொல்லி கடைசி அவன் ஒரு மாதிரி கத்தி அவனை அந்த இடத்த விட்டு நவுட்டி அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் தலை உள்ள விட்டு வான்னு சொல்லி உள்ள தூக்கிட்டு கூட்டு போயிருப்பான். நான் என்ன சொல்றது, நீங்க ஃபர்ஸ்டே முத்துக்குமரன் பண்ணிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன், ஓகேவா? நீங்க ஏன் ப்ரோ இதெல்லாம் எதிர்பார்க்கறீங்கன்னா ப்ரோ நீங்க நான் சொல்லிட்டா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒஸ்ட் தான், எல்லாம் ஒஸ்ட் அண்ட் வேஸ்ட் தான், ஓகேவா? அந்த ஒஸ்ட் அண்ட் வேஸ்ட்ல எவனோ ஒருத்தன் பெஸ்ட் அப்படிங்கறத லைட்டா பார்த்து தான் இந்த சீசன்ல நீங்க டைட்டில் கொடுத்தாகணும். மத்தபடி இவனை மாசான பிளேயர்ஸ் அப்படிலாம் சொல்லவே முடியாது. எல்லாருக்கிட்டையும் பயங்கரமான தப்புகள் இருக்கு, ஓகேவா? கடைசி நாள் வரைக்கும் நிறைய தப்புகளை பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து, ஓகேவா? சோ அப்படி இருக்கும்போது முத்துக்குமார்ட்ட இந்த விஷயத்தை நான் எதிர்பார்க்கலாம் தான் நான் சொல்றேன், ஓகேவா? அப்படி இருக்கும்போது தூக்கிட்டு போயாச்சு. தூக்கிட்டு போய் உள்ள விட்டா வெளியே வந்தா அருண் பயங்கரமா அழுட்டான். அருணால தாங்கிக்க முடியல. அருண் உட்காந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். அவனால முடியவே முடியல. பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டார், ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கான் அப்படின்னா உடஞ்சு அழுறான். உடஞ்சு அழுதா எல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க, விடியா விடியா அப்படிதான் இருக்கும்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. கொண்டாத்துல ஆக்சுவலா இவனையும் கூட்டு போயிட்டாங்க, யார் அருணையும் கூட்டு போயிட்டாங்க. அவன் கொண்டாங்க கழிச்சு விஜய் விஷால் வந்துட்டாப்ல, ஸ்கேன் கீன் எடுத்துட்டு வந்திருப்பா போல போல. அவர் அங்கிருந்து கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்த பிறகு கொஞ்ச நேரத்துல அருண் வந்துட்டாப்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து கெட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்டா ஒரு டாஸ்க் இவ்வளவு இது வேணுமாடா, இது நீங்க குரூப்பா ஃபைட் பண்ணாம ஒன் ஒன் பண்ணியிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா? எப்படி ப்ரோ ஒன் ஒன் போட்டா கூட கண்டிப்பா வரும் ப்ரோன்னு சொல்லி நிறைய பேர் கண்டிப்பா பேசுவீங்க. ஒன் ஒன் போட்டா இவ்வளவு தூரத்தெல்லாம் வராதுங்க. ஏங்க அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து ஒரு முக்கில் நெரிச்சிட்டு இருக்கும் போது தான் இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து வரும், ஓகேவா? முக்கில் நெரிச்சிட்டு இருக்கும் போது தான் எவனா எவனையா பிடிச்சி அக்கா ட்ரை பண்ணிட்டு இருப்போம். அதில் தான் ஒரு சண்டை வந்து ஸ்ட்ரகிள் ஆகி கீழே விழுவானே. ஒன் ஒன் ஃபைட் எடுத்தா எவன் இல்லாம எங்க இல்லாம எடுத்துட்டு இருப்பான் ப்ரோ. அதெல்லாம் இவ்வளவு பெருசா பஞ்சாயத்து ஆகாது. மொத்தத்தில் சொல்ல போனா டீம் டீமா போட்டு இதை அழிக்கிறானோ அப்படிங்கிறத உண்மை, ஓகேவா? இப்படியே டீம் டீமா போட்டு எதுக்கு எடுத்தாலும் டீம், எதுனாலும் டீம்னு சொல்லி டீமை போட்டே மொத்த டாஸ்க்கையும் அழிச்சிட்டு இருக்கானோ அப்படிங்கிறத உண்மை. இல்ல ஜாக்லினை போட்டு ரயான் செஞ்சுட்டான், ரயான் வச்சு செய் செய் செஞ்சுட்டான். கரெக்டு தானேங்க. அவங்க இங்க இருக்கும்போது எத்திக் பேசுவாங்க, ஃபேர் கேம் பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அந்த பக்கம் குதிச்சுட்டு எத்திக்ஸ் இருக்காது, ஃபேர் கேம்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. கேட்டா கேம் is a game அப்படிம்பாங்க. முத்துக்குமாரனே பவித்ரா பார்த்து சொல்றான், கேம் அப்படிதான் இருக்கும், சும்மா நீங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வேணா அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கோங்க, கேம் இப்படி தான் ஆட முடியும், நீங்க நினைச்ச மாதிரி ஆட முடியாது அப்படின்னு மாதிரி அவன் ஒரு வித்தியாசமா பேசுறான். இதே அவனுக்கு ஆப்போசிட் ஏதாவது நடந்திருந்தா கண்டிப்பா சண்டை போட்டிருப்பான். மொத்தத்துல எல்லாரும் ஒஸ்ட்டு ப்ரோ, ஒருத்தன் கூட பெஸ்ட் கிடையாது. நான் சிம்பிளா சொல்ல போனா முடிஞ்சா அந்த டிக்கெட் ஃபினாலே கேன்சல் பண்ணி விட்டுருங்க. Ticket finale cancel, title cancel, எல்லாம் கேன்சல். ஏதோ வந்தீங்க போனீங்க, நூற்றி ஆறு நாள் வேணா இருந்துட்டு போறீங்கன்னு சொல்லி வேணா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லி பூரா பேருக்கு ஒரு பத்து ரூபா சர்டிஃபிகேட்டை கொடுத்து அனுப்பினா ரொம்ப பெருமையா இருக்க நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோக்கான அந்த டைட்டிலுக்கு எவனும் எனக்கு டிசர்வா ஃபீல் ஆகல, எவனுமே ஃபீல் ஆகல. திருப்பியே சொன்ன மாதிரி தான் ஒஸ்ட் ஒஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்ல ஏதோ ஒன்று லைட்டாக பெஸ்ட் அப்படின்னு மாதிரி இருக்கு. அவ்வளோதான், மற்றபடி எதுவும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க் வந்து நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் நான் நினைக்கிறேன். ஆனால் மஞ்சரி, ஜாக்லின் உங்களுக்கான ஆக்டிங் வேற லெவல், சத்தியமாக சொல்கிறேன், வேற லெவல் பண்ணுறீங்க. நல்ல டீமாக ஒன்று பண்ணுவீங்க, அதை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிஞ்சா அவனை இண்டிவிஜுவல்னு சொல்லுவீங்க. தனியாக இருக்கும்போது ஒரு விஷயம் பேசுவீங்க, அப்போ குரூப்பாக சேர்ந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா ஒன்று பேசுவீங்க, வேற லெவல் ஆக்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரும் டாப் ஃபைவ் கூட போக மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.